இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
சுனாமி மிகவும் அழிவுகரமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்று. இந்த நில அதிர்வு, கடல் அலைகள், பூகம்பங்கள், கடலுக்கடியில் நில சரிவுகள், எரிமலை வெடிப்புகள், அவ்வப்போது கடல் நீரின் கடலோர இயக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு சீர்கோள் தாக்குதல் போன்றவற்றால் ஏற்படுகின்றன. ஆழி பேரலைகள் ஒரு மணி நேரத்துக்கு 500 மைல்களுக்கு மேல் பயணிக்கும். இந்த கொலையாளி அலைகள் ஆழமான கடலில் ஒரு அடி உயரத்திற்கு மட்டுமே எழும்பும். ஆனால் அவை கரையை அடையும் போது பெரிதாக வளரும். 1958ஆம் ஆண்டில் அலஸ்காவில் லிட்டுயா விரிகுடாவில் உள்ள பிரம்மாண்டமான ஆழிப்பேரலை 8.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்திற்கு பிறகு பெருமளவு நிலச்சரிவு ஏற்பட்டது. விரிகுடா முழுவதும் அலை எழும்பின போது அது பள்ளத்தாக்கு சுவரை 1720 அடி உயரத்திற்கு எழும்பி அடையும். முடிவின் அறிகுறிகளில் ஒன்று கலக்கம். கடல் அலைகள் கர்ஜிக்கும். இது நாடுகளின் துயரமாக இருக்கும் என்று இயேசு சொல்கிறார். அதிகரித்து வரும் இயற்கை பேரழிவுகள் நமது பூமியின் மகத்தான முடிவை குறிக்கின்றன. ஆனால் நாம் பயப்பட தேவையில்லை. சங்கீதம் 46 வார்த்தைகளில், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும். மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் இயேசுவை நம்பியிருக்கும் வரை நாம் பாதுகாப்பாக. நாம் சுவாரஸ்யமான காலங்களில் வாழ்கிறோம். நாம் நிலையற்ற காலங்களில் வாழ்கிறோம். அர்மெகதோன் என்ற வார்த்தையை நீங்கள் சொல்லும் போது ஒரு குறிப்பிட்ட விஷயமாக இந்த வார பிரசங்கத்தில் பேச நான் ஈர்க்கப்பட்டேன். இது வேதத்தில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. கிரேக்க இலக்கியத்தில் வேறு எங்கும் இல்லை. இது ஒரு மர்மமான வார்த்தையின் விஷயம். ஆனால் இது உலகை விட்டு பிரிந்து செல்லும் ஒரு சிறந்த இறுதி முரண்பாடுகளை விவரிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இது நன்மைக்கும் தீமைக்கும் இடையில் உண்டான யுத்தத்தின் உச்சத்தை குறிக்கிறது. அதில் நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. எது நன்மை எது தீமை இந்த யுத்தத்துக்கு வழிவகுக்கும் என்பதில் நீங்களும் நானும் மிகவும் ஈடுபாட்டோடு இருக்கிறோம். எனவே இன்றைய செய்தி அடுத்த வாரம் அர்மெகதோன் யுத்தமாக இருக்கப் போகிறது. இன்று பாகம் 1. இயேசு தனது வருகையின் அடையாளங்களை பேசும்போது உலகில் நடக்கும் யுத்தங்களை ஒரு அறிக்கையாக வெளிப்படுத்தினார் என்பது தெரியும். மத்தேயு 24:6 வசனத்தில் இயேசு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்றார். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜெனரல் டக்ளஸ் மெகார்த்தர் சொன்னார், ஜப்பானுடனான சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட போது அந்த போர்க்கப்பலில் அவர் இருந்தார் என்பது தெரியும். மேலும் நாடுகளிடையே மோதல்களை தீர்ப்பதற்கான சில சிறந்த சமமான வழிகளை நாம் வகுக்காவிட்டால் அர்மெகதோன் நம் வாசலில் இருக்கும் என்றார்.
சில நேரங்களில் ஜெனரல் மெக்கார்த்தரை போல ஆர்மகதானை ஜனங்கள் நினைக்கும் போது மூன்றாம் உலகப் போரை சிந்திக்கிறார்கள். இது சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவும் பிற வல்லரசுகளுக்கும் இடையில் ஒரு பெரிய யுத்தமாக, பெரிய போராக இருக்கும். இரண்டாம் உலகப் போரை விட எதையும் கற்பனை செய்வது கஷ்டம். கடந்த நூற்றாண்டில், 20ஆம் நூற்றாண்டில் 108 மில்லியன் ஜனங்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது தெரியுமா? வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட போர்களில் கொல்லப்பட்ட மொத்த ஜனங்களின் எண்ணிக்கை எளிதில் முதலிடம் வகிக்கிற 1 பில்லியன் ஜனங்கள் போரில் கொல்லப்பட்டார்கள். மனிதனுக்கு போருடன் ஒரு முனைப்பு இருப்பதாக தெரிகிறது. இன்று உலகில் ஒருங்கிணைந்த ஆயுதப்படைகள் இராணுவத்தில் 21.3 மில்லியன் பேர் இருக்கிறார்கள். உலகின் மிகப்பெரிய இராணுவத்தை 2.4 மில்லியனுடன் சீனா பெற்றிருக்கிறது. இந்தியா இரண்டாவதாக இருக்கிறது. அங்கே இருப்பது 1.4 மில்லியன். அமெரிக்காவில் இருப்பது 1.3 மில்லியன். வட கொரியா 1.1 மில்லியன். ரஷ்யா 9 லட்சம். போர் மற்றும் போராளிகளை குறித்த மிகவும் சுவாரஸ்யமான உண்மைகளில் ஒன்றாக இது இருக்கிறது. ஒரு மணி நேரத்திற்கு தேசத்தில் 100 மில்லியன் டாலர்களை வீரர்கள், வெடிமருந்துகள் மற்றும் போர் இயந்திரங்களுக்காக செலவிடுகிறார்கள் என்று தெரியுமா? ஒரு மணி நேரத்தில் அந்த ஊதியத்தை எப்படி சம்பாதிப்பீர்கள்? ஒரு மணி நேரத்திற்கு 100 மில்லியன் டாலர்கள். ஆகவே இன்று ஆர்மகெடானை குறித்து ஜனங்கள் பேசும்போது இது வரலாற்றின் உண்மை. மனிதன் ஒரு நாளும் பயன்படுத்தாத ஆயுதத்தை ஒருபோதும் உருவாக்கவில்லை. அமெரிக்கா கூட ஒரு கட்டத்தில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தியது. இப்போது அணு ஆயுதங்கள் எல்லையற்ற அழிவுகரமானதாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கிறீர்கள், ஒருவர் விபத்து புத்தியீனமாக முட்டாள்தனமாக அணு ஆயுதத்தை தொடங்குவதற்கு எவ்வளவு காலம் ஆகும், அதனால் என்ன நடக்கும்? அதுதான் அர்மெகதோன் போர். நல்லது, பெரும்பாலான ஜனங்கள் நினைப்பது இது அல்ல. அர்மெகதோன் கணக்கீட்டில் எப்படி தொடங்குகிறது? இப்போது நீங்கள் வாசியுங்கள். இதை நீங்கள் கண்டுபிடிக்கும் இடம் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்திற்கு போகப் போகிறோம். இவைகளுக்கு பின்பு பூமியின் 4 திசைகளிலும் 4 தூதர்கள் நின்று, அந்த 4 தேவதூதர்கள் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகியவற்றை குறிக்கின்றனர். பூமியின் 4 மூலைகளிலிருந்தும் ஒன்று சேர்ப்பதற்காக இயேசு தம்முடைய தூதர்களை அனுப்புவார் என்று வேதம் கூறுகிறது. அவை திசை காட்டியின் 4 திசைகள். எனவே இது ஓரளவு அடையாளம். பூமியின் 4 திசைகளில் 4 தூதர்கள் நின்று காற்று அடியாதபடிக்கு பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்க கண்டேன். இந்த காற்று ஒரு புயலை குறிக்கிறது. பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியில் காற்று வீசும்போது நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம், புயல் தூசியை கிளப்பிவிடும், சூறாவளி வீசும். கடலில் பலமான காற்று வீசி அதனால் சூறாவளி உண்டாகும். காற்று அடித்து மரங்கள் சாயும். கடும் புயல் மரங்களை கீழே வளைத்து போடுவதை காணலாம். எனவே இந்த புயல்கள் மனிதர்களையும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கும். இந்த தேவதூதர்கள் கட்டவிழ்த்து விடவிருக்கும் இந்த பெரிய புயலை தடுத்து பிடித்திருக்கிறார்கள்.
மேலும் நீங்கள் தானியேலில் படித்தால் அதில் நான் கண்டது, இதோ வானத்தில் 4 காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது என்று சொல்கிறது. தானியேலில் அங்கே அது யுத்தம் மற்றும் புயலை குறித்து இந்த நாடுகள் உயர்வதையும் வீழ்ந்து போவதையும் பேசுகின்றன. இது பெரும்பாலும் போரின் சூழலில் நடக்கும். ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து ஏறி வரக் கண்டேன். அவன் பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதரையும் நோக்கி, நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான். நாம் இப்போது ஒரு சூறாவளியின் கண்ணோட்டத்தில் வாழ்கிறோம். நீங்கள் சொல்லலாம், சூறாவளி கடந்து செல்லும் போது அதன் நடுவே நாம் சரியாக இருக்கும்போது ஒரு விசித்திரமான அமைதி உண்டாகும். எனவே முத்திரை பதிப்பது நடக்க வேண்டும். இது என்ன முத்திரை என்பது குறித்து கொஞ்சம் பேசப் போகிறோம். ஏனென்றால் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள் என்றால் இது உங்களிடம் இருக்க வேண்டிய ஒன்று. எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாம் அனைவரும் சீக்கிரத்தில் முத்திரிக்கப்படுவோம். இங்கே எல்லோரும் ஏதாவது ஒரு வழியில் வெளிப்படுத்துதலில் 2 குறிப்புகள் உண்டு. கிறிஸ்துவ உலகம் பெரும்பகுதி கைகளில் அல்லது நெற்றிகளில் உள்ள மிருகத்தின் அடையாளத்தை நன்கு அறிந்திருக்கிறது. ஆனால் ரட்சிக்கப்படுபவர்கள் முத்திரிக்கப்படுவதாக மேலும் கூறுகிறது. இது சுவாரஸ்யமானது. ரட்சிக்கப்பட்டவர்கள் பார் குறியீட்டை பெறப்போகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் FD சிப்பை பெறப்போகிறார்கள். இந்த முட்டாள்தனமான விஷயங்களுடன் ரட்சிக்கப்பட்டவர்களின் அடையாளத்தை நாம் ஒருபோதும் ஒப்பிடக்கூடாது. 2 குறியீடுகளும் கைகளில் அல்லது நெற்றிகளில் போடப்படும் குறியீடு. இப்போது என்னுடன் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். முதலாவது, இருதயத்தில் தேவமுத்திரை தேவனின் நியாயப்பிரமாணம். தேவனின் நியாயப்பிரமாணம் தேவமுத்திரை. தேவனின் நியாயப்பிரமாணத்தில் நீங்கள் முத்திரையை காணலாம். ஏசாயா 8:16 நீங்கள் வாசிக்கலாம். சாட்சி ஆகமத்தை கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். வேதம் நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகளும் என்று அழைக்கிறது. இது நமக்குள் முத்திரையிடப்பட வேண்டும். அது தேவனின் வார்த்தை. இதோ சியோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடே கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரையும் நிற்க கண்டேன். நீங்கள் வெளிப்படுத்தல் 17 பார்க்கலாம். இந்த ஸ்திரீ அங்கே இருக்கிறார். அவளது நெற்றியில் வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. ரகசிய மகா பாபிலோன், வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய். ஒரு ஸ்திரீ அவள் நெற்றியில் ஒரு பெரிய டாட்டுவுடன் சுற்றி வருவதை பார்க்கப் போகிறீர்கள் என்று உண்மையில் நினைக்கிறீர்களா? அது நடக்கக்கூடும் நான் நினைக்கிறேன். ஆனால் அது எதை குறித்தும் பேசவில்லை. கைகளில் மற்றும் நெற்றியில் என்று வேதம் சொல்லும் போது என்ன அர்த்தம்? நண்பர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உபாகமம் 6ஆம் அதிகாரத்திற்கு சென்றால் இவர் மிகவும் பிரபலமான ஸ்திரீ. நீங்கள் நீங்கள் உபாகமம் 5 படிக்கிற நேரத்தில் மோசே கடந்து சென்று 10 கட்டளைகளை கொண்டு வருகிறார். அதன் அர்த்தம் நியாயப்பிரமாணம் திரும்ப வருதல். உபாகமம் 5ஆம் அதிகாரத்தில் நமக்கு 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டது. நீங்கள் உபாகமம் 6க்கு செல்லுங்கள். அதில் சொல்கிறார், இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக, உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பெலத்தோடும். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகளை 10 கட்டளைகள், அவர் இப்போது கட்டளையிட்ட வார்த்தைகள், இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நிச்சயமாக புதிய உடன்படிக்கைதானே. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும் வழியில் நடக்கிற போதும் படுக்கும் போதும் எழுந்திருக்கிற போதும் அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாயிருக்க கடவது. இப்போது சில பண்டைய கால யூதர்கள் தவறாக புரிந்து கொள்ளவில்லை என்பதை உறுதிப்படுத்த விரும்பினார்கள். அவர்கள் அப்படியே வேதத்தின் வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு தனது வலது கைகளில் யூதர்கள் அணியும் மறை வாசகங்கள் அடங்கிய சிறு தோர் பேழையை தொங்க விடுவார்கள். சிறு வசனத்துடன் கூடிய சிறிய பெட்டிகள் அவர்கள் நெற்றியில் தொங்கிக் கொண்டிருப்பதை உங்களில் சிலர் பார்த்திருக்கலாம். அவர்களின் நெற்றியில் தேவ வார்த்தை தொங்கிக் கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் கைகளில் ஒன்று இருக்கும். அதை அணிந்திருந்தார்கள். ஏனென்றால் உங்கள் கைகளில் மற்றும் உங்கள் நெற்றியில் என்று மோசே சொல்லியிருக்கிறார். அதே வசனத்தில் இது உன் இருதயத்திலும் இருக்க கடவது என்று சொல்கிறார். நீங்கள் அதை எப்படி அணிய வேண்டும்? இருதயத்தை திறந்து கஷ்டமான தேவ வார்த்தையின் வசனங்களை ஏற்று அதன்படி நடக்க வேண்டும். புலம்பல் சுவரின் விரிசல்கள் உங்கள் ஜெபங்களில் ஒட்டிக்கொள்ளுமா? இல்லை. உங்கள் இருதயத்தில் என்பதின் அர்த்தம் உங்கள் அன்பில், உங்கள் மனதில், உங்கள் செயல்களில். நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம் நண்பர்களே. இன்றைய விளக்க காட்சியை முடிக்க இன்னும் சற்று நேரத்தில் வருகிறோம். தேவன் நேசிக்கிறார் என்றால், தேவன் நல்லவராக இருந்தால் பின் அவர் எதற்காக பிசாசை உருவாக்க வேண்டும்? நாங்கள் ஒரு சிறப்பு பாட வழிகாட்டியை வைத்திருக்கிறோம். தேவன் பிசாசை உண்டாக்கினாரா என்கிற அதே தலைப்பில் உங்களுக்கு இலவசமாக அனுப்ப விரும்புகிறோம். இந்த அழகிய முறையில் விளக்கமளிக்கப்பட்ட வசனங்கள் நிரம்பிய ஆதாரத்தில் பிசாசின் தோற்றம் தொடர்பான மிக முக்கியமான கேள்விகளை நாங்கள் உரையாற்றுகிறோம். பிசாசு எங்கிருந்து வந்தான்? லூசிபர் விழுந்தது ஏன்? அவன் பிசாசாகவும் சாத்தானாகவும் மாறினது எப்படி? மேலும் முக்கியமாக அவரது சோதனையில் நீங்கள் எவ்வாறு வெற்றியை பெற முடியும்? இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணை அழைத்து #302 என்று குறிப்பிடவும் அல்லது இணைய முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை நீங்கள் படித்த பிறகு உங்கள் நண்பருடன் பகிருங்கள். மீண்டும் வருவோம். இன்று தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை பகிர்ந்து கொள்வோம். இதை ஒட்டி இன்னும் சில வசனங்கள். இதை நாம் வேதத்தில் அநேகம் காணலாம். அதை நாம் தவறவிடக்கூடாது. ஆகவே மிருகத்தின் அடையாளம் என்ன? அது கைகள் நெற்றியில் என்று சொல்லும் போது அதன் அர்த்தம் என்ன என்பதை ஜனங்கள் இந்த யோசனைகளை கொண்டு வரும்போது நான் எப்போதும் ஆச்சரியப்படுவேன். இங்கே இன்னொரு வசனம், உபாகமம் 11:18 வசனம்.
நீங்கள் என் வார்த்தைகளை உங்கள் இருதயத்திலும் உங்கள் ஆத்மாவிலும் பதித்து அவைகளை உங்கள் கையின் மேல் அடையாளமாக கட்டி உங்கள் கண்களின் நடுவே ஞாபகக் குறியாக வைத்து. யாத்ராகமம் 13:9. கர்த்தரின் நியாயப்பிரமாணம் உன் வாயில் இருக்கும்படிக்கு இது உன் கையிலே ஒரு அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே நினைவூட்டுதலாகவும் இருக்க கடவது. இது உங்கள் இருதயத்தில் கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் இருக்க கடவது என்று பொருள். எங்களை பலத்த கையினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி. யாத்ராகமம் 13:6. நான் உங்களுக்கு 4 தருகிறேன். 2-3 சாட்சிகளுடைய வாக்கினால் நிலை வரப்படும். நான்காவது யாத்ராகமம் 13:16 வசனம். கர்த்தர் எங்களை பலத்த கையினால் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதற்கு இது உன் கையில் அடையாளமாகவும் உன் கண்களின் நடுவே ஞாபகக்குறியாக இருக்க கடவது என்று சொல்வாயாக என்றான். கையில், நெற்றியில். ஒவ்வொரு யூதருக்கும் இதன் பொருள் என்ன என்று தெரியும். இது உங்களுடன் நெருக்கமாக இருக்க வேண்டும். உங்கள் செயல்களில், இது உங்கள் எண்ணங்களில் இருக்க வேண்டும். இப்போது மிகவும் எளிமையாக உங்கள் கைகளிலும் உங்கள் இருதயத்திலும் உங்கள் தலையிலும் தேவனின் முத்திரை இல்லை என்றால் கைகளிலும் தலையிலும் மிருகத்தின் அடையாளத்தை வைத்துக் கொள்வீர்கள். உங்கள் நெற்றியில் உங்கள் பிதாவின் நாமம் இருக்கும். அடுத்த வாரம் முத்திரையை குறித்து அதிகம் பேசுகிறேன். அதன் சில அடையாளங்கள் குறித்து பேசுகிறேன். எனவே முத்திரை என்றால் என்ன? நான் உங்களுக்கு ஒரு அம்சத்தை சொல்லப் போகிறேன். ஒரு முத்திரை உண்டு, 2 அம்சங்களை தருகிறேன். தேவ சட்டத்தில் ஒரு முத்திரை இருக்கிறது. அதில் தேவனின் நாமத்தை காணலாம். எந்த ஒரு முத்திரையிலும் 3 கூறுகள் இருக்கும் என்று அவர்கள் அறிவார்கள். அரசாங்க முத்திரை. ஜனாதிபதி ஒரு உரையை வழங்கும் போது அந்த உரையில் அமெரிக்காவின் முத்திரை இருக்கும். நான் சில வாரங்களுக்கு முன்பு நாஷ்வில்லில் இருந்தேன். அதை பற்றி சொல்கிறேன். கேரனும் நானும் துணை ஜனாதிபதி பென்சுடன் கை குலுக்க இருந்தோம். அவர் வந்தார். அவரின் மேடையை வெளியே அமைத்தார்கள். அவர் துணை ஜனாதிபதி. அவர் பேசும்போது அவருடைய மேடை அவரோடு வருகிறது. அதில் அவர்கள் முத்திரையை பதித்திருப்பார்கள். அவரின் உதவியாளர்களில் ஒருவர் ஞாபகம் இருக்கிறது. அவர் மைக்ரோஃபோனில் இந்த ஃபிட்லிங் அனைத்தையும் அமைத்திருந்தார். எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்திருந்தார். இந்த அரசாங்க முத்திரையில் 3 விஷயங்கள் இருக்கிறது. அதில் தனிநபரின் பெயர் பதிந்திருந்தது. அவர்கள் வைத்திருக்கும் அலுவலக பெயர் இருந்தது. பின்பு அதில் அலுவலகத்திற்கு அதிகாரம் உள்ள பிரதேசத்தை பொறித்திருந்தார்கள். ஜனாதிபதி முத்திரை டொனால்ட் ட்ரம்ப், அது அவருடைய பெயர். ஜனாதிபதி, அவர் தலைப்பு அமெரிக்கா என்பது பிரதேசம். வேதாகமத்தில் பல முத்திரைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் கல்லறையில் பொந்தியு பிலாத்துவினால் ஒரு முத்திரை பொறிக்கப்பட்டது. பொந்தியு பிலாத்து ஆளுநர் யூதேயா. சிங்கத்தின் குகையில் தானியேலை வைத்தபோது கல்லில் ஒரு முத்திரை பொறிக்கப்பட்டது. ராஜா அதை முத்திரை செய்தார். தரியு ராஜா, மேதியா, பெர்சியா என்று எழுதியிருக்கும். எனவே அந்த 3 பண்புகளை அதில் காணலாம். தேவனின் சட்டத்தில் தேவ முத்திரையை எங்கே காண்கிறீர்கள்? பரிசுத்தம் என்ற வார்த்தையை நீங்கள் இந்த கட்டளையில் மட்டுமே பார்க்கலாம்.
அதில் 6 நாட்களில் கர்த்தர் யெகோவா, அவருடைய நாமம், சிருஷ்டித்தார். அவர் சிருஷ்டிகரும் பாதுகாவலரும் ஆனவர். அதுவே அவருடைய தலைப்பு. வானமும் பூமியும் எல்லாவற்றிற்கும் மேலே, எல்லாவற்றிற்கும் கீழே, அதுவே அவருடைய தேசம். தேவனின் நாமத்தை தரித்திருக்கிறீர்கள், தேவனின் முத்திரையை பெற்றிருக்கிறீர்கள். அந்த கட்டளை நீங்கள் ஆராதிப்பவரை குறித்து பேசுகிறதா? அதனால் தான் இது ஒரு முக்கியமான விஷயம். சிலர் அப்படி உணரவில்லை. அது மட்டுமே முத்திரை அல்ல, இது சட்டத்தில் இருக்கும் முத்திரை. முக்கியமான முத்திரை என்ன? மிருகத்தின் அடையாளம் வைத்திருப்பவர்களுக்கு யாருடைய ஆவி இருக்கும்? சாத்தானின் ஆவி. தேவ முத்திரையை தரித்திருப்பவர்களுக்கு யாருடைய ஆவி இருக்கும்? கவனியுங்கள், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சொல்லாமல் அப்படியே போக முடியாது. ஆனால் அது வேதத்திலும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 21, உங்களோடே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே. அவர் நம்மை முத்திரித்து நம்முடைய இருதயங்களில் ஆவி என்னும் அச்சாரத்தையும் கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியுடன் நம்மை முத்திரித்திருக்கிறார். ஆண்டவரின் கட்டளைகளை கடைபிடிக்கிறேன் என்று சொல்கிறதால் உங்களிடம் தேவாவி இருக்குமா? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் கட்டளைகளை நீங்கள் உண்மையில் கடைபிடிக்க முடியாது. அதோடு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி செய்தாலும் பரவாயில்லை, உங்கள் வாழ்க்கையில் தேவன் முதலிடத்தில் இல்லை என்றால் நான் விக்கிரகங்களிடம் ஜெபிக்கிறதில்லை என்று நீங்கள் சொல்லலாம். அது ஒரு உருவ வழிபாடு. கர்த்தர் உங்கள் இதயத்தில் இல்லை என்றால் நீங்கள் மற்ற கடவுள்களை வணங்குகிறீர்கள். அவர் உங்கள் இருதயத்தில் முதலிடத்தில் இல்லை என்றால் நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கவில்லை, அவர் நாமத்தை வீணாக உச்சரிக்கிறீர்கள், கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள். உங்கள் கட்டை விரலில் பிடில் வாசித்துக் கொண்டு நான் ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கிறேன் என்று சொன்னால், கர்த்தர் உங்கள் இருதயத்தில் முதலிடத்தில் இல்லாவிட்டால் நீங்கள் ஆவியின் வல்லமையை இழந்து போவீர்கள். இது பரிசுத்த ஆவியின் முத்திரையை தரித்து இருப்பவர்களுக்கு. எபேசியர் 1:13, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். அது தெளிவாக புரிந்தால் ஆமென் என்று சொல்லுங்கள். ஆமென். இல்லை என்றால் இன்னும் ஒன்று இருக்கிறது. எபேசியர் 4:30, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். பின்பு எசேக்கியேல் 20:12 எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாயிருப்பதற்கான என் ஓய்வு நாட்களையும் அவர்களுக்கு கட்டளையிட்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடையாளம் என்பது ஞாபகக்குறி அல்லது முத்திரை. இது ஒன்றோடொன்று ஒத்துப்போகக்கூடியது. அவர்களுக்கும் எனக்கும் இடையில் அவர்கள் அதை அறிந்து கொள்வதற்காக நான் அவர்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவன். மேலும் அவர் நம்மை மீண்டும் உருவாக்குகிறார், அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்பதற்கான அடையாளம். இப்போது அந்த கிரியை இறுதியாக முடிந்ததும் தேவனின் எல்லா ஊழியர்களும் முத்திருக்கும் போது 7வது அதிகாரத்திலிருந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் அவை முத்திரையிடப்பட்ட பிறகு காற்று விடுவித்ததைப் போல அதன் சத்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா? எனவே சபை ஏன் இருக்கிறது?
நாம் சமூக உயிரினம் என்பதால் ஒருவருக்கொருவர் ஐக்கியப்பட வேண்டும். அது நல்லது. நான் சபைக்கு வருவதை விரும்புவேன். உங்கள் சபையரோடு ஐக்கியம் கொள்வது மிகச் சிறந்தது. ஆனால் நாம் உண்மையில் ஏன் இருக்கிறோம்? நம் நோக்கம் என்ன? இயேசு நீங்கள் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்றார். நாம் செய்ய வேண்டிய வேலை ஒன்றிருக்கிறது. பசியுள்ளவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஜீவ அப்பத்தை உணவாக கொடுக்க வேண்டும். வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு நீதியின் வஸ்திரத்தை கொடுக்க வேண்டும். தாகம் உள்ளவர்களுக்கு நாம் குடிக்க கொடுக்க வேண்டும். ஆகவே அவர்களுக்கு ஜீவ தண்ணீர் தேவை. நற்செய்தியை பிரசங்கிக்கும் ஊழியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் உலகிற்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும். சபை அதை மிகவும் தீவிரமாக பிரசங்கிப்பதை நான் அறிவேன். ஏனென்றால் இப்போது கிரியை செய்வது என்பது தவணை காலம் முடிவடையும் போது நித்தியமாக வாழ ஜனங்களை தயார்படுத்துவது. அந்த எண்ணம் எப்போதும் என்னை நடுங்கச் செய்யும். அது இன்னும் என்னை கொஞ்சம் நடுங்க வைக்கிறது. நாம் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கிறோம், தேவன் நம்மை மன்னிக்கிறார். மீண்டும் முயற்சி செய்கிறோம். தேவ கிருபையால் நாம் மிகவும் மகிழ்கிறோம். ஆனால் நீங்கள் திரும்பி வர முடியாத நிலையை அடைகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நேரம் இருக்கிறது, அது ஜனங்களின் வாழ்க்கையில் நிகழ்கிறது. இது உலகத்திற்கு நிகழலாம், தேசத்திற்கு நிகழலாம். தவணை காலம் முடியும் போது. தவணை காலம் என்றால் என்ன? கடுமையான காலம். தேவன் நமக்கு கிருபை அளிக்கிறார், நமக்கு கால அவகாசம் கொடுக்கிறார். இது குறிப்பிட்ட காலம், என்றென்றும் அது நிலைக்காது. நாம் அவரிடம் வர தெரிந்து கொள்ளும் போது கிருபையும் மன்னிப்பும் மாற்றத்தையும் காணலாம். ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் போதும் என்று சொல்வார். மிகாவேல் எழுந்து நிற்கும் அந்த நாள் வரப்போகிறது. பரிசுத்த ஸ்தலம் அமைதியாக இருக்கும், ஏனெனில் அங்கு அதிக பரிந்துரை இருக்கப் போவதில்லை. இது சவுல் ராஜாவின் வாழ்க்கையில் நடந்தது. தேவன் அநேக ஆண்டு இரக்கமுடன் இருந்தார். 40 ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்தார். அநேகமாக அவருடைய ஆட்சியில் 10 ஆண்டுகள் யுத்தம் செய்திருப்பார். போராடத் தொடங்கினார் அவர். சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்வதை கேளாமல் காரியங்களை தனது சொந்தமாகச் செய்தார். அதிகாரம் கெட்டு முழுமையான அதிகாரம் முற்றிலும் சிதைந்து போனது என்ற வெளிப்பாட்டை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அவர் அதிகாரத்தினால் சிதைந்து போனார். அவருக்கு பெருமை குடிகொண்டது. யுத்தத்தை நடத்தினார். தீர்க்கதரிசிகள் அவருடன் பேசினார்கள். ஆசாரியர்கள் பேசினார்கள். ஆசாரியர்களை கொன்றார். கடைசியாக ஆண்டவர், நீ செவி கொடுக்காததினால் நான் இனி பேசப்போவதில்லை என்றார். அவர் பிலிஸ்தியர்களால் தாக்கப்பட்ட போது தீர்க்கதரிசிகளிடத்தில் சென்றார். எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. ஆசாரியர்கள் வார்த்தை இல்லை. அவர் ஜெபித்தார், பதில் இல்லை. இறுதியாக சூன்யக்காரரிடம் சென்றார். சவுல் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தினார். தனது சொந்த பட்டயத்தினால் விழுந்து போனார். 3.5 ஆண்டுகள் வியாதியஸ்தனானவன் இயேசுவிடம் மன்றாடியதை யூதாஸ் எதிர்த்தான். கிறிஸ்துவுடன் நடந்தும் முழுமையாக ஒப்புக் கொடுக்கவில்லை. இயேசு யூதாசின் கால்களை கழுவினார். யூதாஸ் மனம் திரும்பி இயேசுவை காட்டிக் கொடுக்கப் போவதாக ஒப்புக்கொண்டான். அவர் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவர் உண்மையிலேயே மேசியாவாக இருந்தால் குனிந்து என் கால்களை கழுவ மாட்டார் என்று அவன் நினைத்தான். அவரது தாழ்மை, அவர் தனது பெருமையை விட்டுக் கொடுத்தார். வேதம் கூறுகிறது, சாத்தான் அவனுக்குள் புகுந்தான், புறப்பட்டு போனான். அப்போது ராக்காலம். மேலும் நீங்கள் திரும்பி வர முடியாத நிலையை எட்டக்கூடிய ஒரு காலம் வரக்கூடும் என்று வேதம் எச்சரிக்கிறது. இராணுவ ஹெலிகாப்டர்கள் அவர்களிடத்தில் வரும் வெளிச்சத்தை புரிந்து கொள்வார்கள். கடலோர காவல் படை ஹெலிகாப்டர்கள் அவர்கள் கடலுக்குள் செல்கிறார்கள் என்றால், அவர்கள் கடலில் மீட்பு பணியாற்றப் போகிறார்கள் என்றால் எரிபொருளை குறித்து கவனம் செலுத்த வேண்டும். விமானத்தைப் போல அவர்கள் எங்கேயும் தரையிறங்க முடியாது. திடமான தரைப்பகுதி தேவை. அவர்கள் திரும்பி வரும் வரை அதிக எரிபொருளை பயன்படுத்தக்கூடாது என்பதை நிச்சயித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் மீட்புக்கு செல்கிறார்கள் என்றால் திரும்பி வருவதற்கான இடம் எது என்பதை நிர்ணயிக்க வேண்டும். அந்த சிவப்பு விளக்கு அணைக்கப்பட்டால் அவர்கள் மீட்க வேண்டிய நபரை அரை மைல் தொலைவில் பார்த்தாலும் கூட திரும்பி போக வேண்டி வரும். அவர்கள் நாங்கள் உங்களை மீட்டாலும் நம்மால் திரும்பி போக முடியாது, தண்ணீரில் மூழ்குவோம் என்பார்கள். நீங்கள் திரும்ப முடியாத நிலையை அடையும் ஒரு நபருக்கு இப்படி நிகழலாம். தேவனின் இரக்கத்தை நீங்கள் வெகு தூரம் தள்ளி போடுவது எப்படி தெரியும்? நன்றி ஆண்டவரே, நீர் இரக்கமுள்ள தேவன் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. என் பாவத்தை மன்னியும், நான் அதை மீண்டும் மீண்டும் செய்ய தீர்மானிக்கிறேன். எனவே இன்று உன் கிருபைக்கு நன்றி. இது உண்மையான மனம் திரும்புதலா? நீங்கள் அதை தொடர்ந்து செய்வதனால் தேவன் உங்களை மன்னிக்க மாட்டார் என்பதல்ல. உண்மையிலேயே மனம் திரும்பினால் இழந்ததை பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் பாவத்தை தொடர்ந்து செய்வதன் மூலம் ஒரு நாள் திரும்பி வர முடியாத நிலையை அடையலாம். சில சமயங்களில் தேவனின் கிருபையை நாம் குறைவாகவே மதிக்கிறோம். அது மிகவும் ஆபத்தான விஷயம். உண்மையில் பெரும்பாலான ஜனங்கள் செய்கிறார்கள். அவர் இரக்கமுள்ளவர், நீடிய பொறுமையுள்ளவர், அவர் பாடுகளை சகித்தவர், எல்லாவற்றிற்கும் மேலாக நம் பரலோக தந்தை. அவர் இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? ஆம், நீங்கள் வெகு தூரம் சென்றுவிட்டால் அவர் உங்களை ரட்சிக்க முடியாத ஒரு நேரம் வரும். நீங்கள் ஒருபோதும் அந்த இடத்திற்கு செல்ல விரும்ப முடியாது. லோத்து சோதோம் கொமோராவின் காலத்தில் மட்டுமல்ல, தேவதூதர்கள் வந்து லோத்தையும் அவருடைய குடும்பத்தினரையும் ஓடிப்போங்கள், கர்த்தர் இந்த ஸ்தலத்தை அழிக்கப் போகிறான் என்றார். சோதோமில் சூரியன் வந்தபோது எல்லாம் சரியாகிவிட்டது என்று நினைத்தார்கள். பூக்கள் இனிமையாக வாசனை வீசின, பறவைகள் பறந்து கொண்டிருந்தன. அது அவர்களின் கடைசி நாள் என்று ஒரு நாளும் அறிந்திருக்க மாட்டார்கள். இது நோவாவின் நாட்களில் நடந்தது. உலகம் திரும்ப முடியாத நிலையை அடைந்தது. தேவன் நோவாவையும் அவருடைய குடும்பத்தினரையும் பேழையை கட்டும்படி எச்சரித்து அதன் கதவை மூடினார். தேவன் கதவை மூடிய பின் வாழ்க்கை மற்ற நாட்களைப் போலல்லாமல் 7 நாட்களுக்குள் மாறிப்போனதை அறிவீர்களா? சோதனை காலம் முடிந்து போனது. அவர்கள் அதை உணரவில்லை. இது ஒரு வகையான சிக்கலான சிந்தனை அல்லவா? எனவே மனம் திருந்த சிறந்த நேரம் எது என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒருவர் ரபியிடம் மனம் திருந்த நல்ல நேரம் எது என்று கேட்டார். உங்கள் வாழ்க்கையின் கடைசி நாள் என்றார். சரி, கடைசி நாள் எது என்று எனக்கு எப்படி தெரியும் என்றார். ரபி மிகவும் சரி என்றார். உங்களுக்கு தெரியாததால் அதையெல்லாம் தேவனுக்கு கொடுத்து உங்கள் வஸ்திரங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய நேரம் இப்போது.
நீங்கள் நீதியின் நிமித்தம் தேவனிடத்தில் வருகிறீர்கள். அவர் உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வார். சிலுவையில் தொங்கின திருடனைப் போல நீங்கள் இயேசுவிடம் திரும்பும் பட்சத்தில் அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார், வாக்கு பண்ணி இருக்கிறார், உங்களை மன்னிப்பார். நீங்கள் உண்மையிலேயே தேவனை நேசித்தவரிடம் வந்தால் அவர் சொல்கிறார், இரண்டாம் நிலை பரிசுத்தமாக்குதல். பரிசுத்தமான வாழ்க்கையை எப்படி வாழ்வது? அநேக ஜனங்கள் நீதி செய்வதை நிறுத்துகிறார்கள். தேவன் முன்வந்ததற்கு அவர்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் பரிசுத்தமாக இருப்பதில் அக்கறை இல்லை. கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பயமுறுத்தும் விஷயம், சிலர் கிருபையை விரும்புகிறார்கள், அதிகாரம் இழந்து போவதை விரும்புவதில்லை. ஆனால் நண்பர்களே, நீங்கள் மாற வேண்டும். தவணைக்காலம் முடியும் போது சலவை இயந்திரம் மூடப்படும். தானியேல் 12:1 உங்கள் ஜனத்தின் புத்திரருக்காக நிற்கிற பெரிய அதிபதியாகிய மிகாவேல் அக்காலத்திலே எழும்புவான். யாதொரு ஜாதியாரும் தோன்றினது முதல் அக்காலம் மட்டும் உண்டாயிராத ஆபத்துக்காலம் வரும். அக்காலத்திலே புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறவர்களாக காணப்படுகிற உன் ஜனங்கள் அனைவரும் விடுவிக்கப்படுவார்கள். மிகாவேல் எழுந்து நிற்பான். உங்கள் மக்களின் மகன்களை கவனிக்கும் பெரிய இளவரசன். ஒரு தேசம் இருந்ததிலிருந்தும் அந்த காலத்திலிருந்தும் ஒருபோதும் இல்லாத ஒரு கஷ்டகாலம் இருக்கும். ஒருபோதும் இல்லாதது போன்ற சிக்கலான நேரம் வரும்போது அதை கற்பனை செய்வது கடினம். வெளிப்படுத்தல் 22 இதை நீங்கள் வாசிக்கலாம். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ரட்சிக்கப்படுபவர்கள் ரட்சிக்கப்பட்டு இழந்து போய் தொலைந்து போகும் காலம் வரும். ரட்சிக்கப்படுகிறவர்கள் முத்திரிக்கப்படுவார்கள். அவர்களின் பிதாவின் நாமம் நெற்றியில் எழுதப்பட்டு இருக்கும். இருதயத்திலும் கைகளிலும் நெற்றியிலும் எழுதியிருக்கும். இழந்தவர்களுக்கு மிருகத்தின் அடையாளம் இருக்கும். மிருகத்தின் அடையாளத்தை வெளிப்படுத்தல் என்ன சொல்கிறது என்று படித்தீர்களா? வேதத்தில் சொல்லப்படும் மிகவும் பயமுறுத்தும் கண்டனங்களும் சாபங்களும் அவர்கள் மீது விழும். எனவே நாம் தாமதமாகும் வரை காத்திருக்க கூடாது, காத்திருக்கவே கூடாது. ஆமோஸ் 8:12 காலத்தை குறித்து வேதம் பேசுகிறது. கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வட திசை தொடங்கி கீழ் திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போனார்கள். நான் வாழ வேண்டியபடி வாழ்கிறேனா? தேவனின் நீதியை செய்கிறேனா? அவர் என்னை பரிசுத்தப்படுத்த விரும்புகிறாரா? நான் பெயருக்கு கிறிஸ்தவனாக இருக்க விரும்புகிறேனா? அப்படி இல்லாமல் செயலில் ஒரு கிறிஸ்தவனாக இருக்க விரும்புகிறேனா? இப்போது இரக்கத்தின் கதவுகள் திறந்திருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அனைவருக்கும் இறுதியில் தவணைக்காலம் முடிவடையும். வெளிச்சம் இருக்கும்போது வெளிச்சத்தில் நடக்க விரும்ப வேண்டும். ஆமென் நண்பர்களே.
உங்கள் கூட்டம் ஒன்றாக கூடி வர முடியும். இனி வலி இல்லை, இனி காவல் நிலையம் இல்லை, இனி நோயும் இல்லை, மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை. மேலும் அன்பான நண்பர்களே, நம் உலகில் இந்த வேதனையும் துயரமும் நாம் அனுபவிக்க வேண்டும் என்பது நம் தேவனின் நோக்கமில்லை. அவர் தனது சித்தமான யாவையும் நமக்கென வைத்துப் போயிருக்கிறார். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள்.
நான் பசியாயிருந்தேன், நீங்கள் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். மிகவும் சிறியவர்களாகிய இவர்களில் ஒருவனுக்கு என் சகோதரா எதை செய்யாதிருந்தீர்களோ அதை எனக்கே செய்யாதிருந்தீர்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.